மீண்டும் தொடர்கிறது. தேர்தல் முடிவுகளை, முன்னிலை நிலவரங்களை துல்லியமாக வழங்கி வருகிறது நியூஸ் செவன் தமிழ். நமது பொறுப்பாசிரியர் மரியரீகன் சாமிக்கண்ணு மீண்டும் இணைக்கிறார். மரியரீகன், இந்த தேர்தல் முடிவுகள் எதை காட்டுகிறது? இதன் தாக்கம் இந்தியா முழுவதும் எப்படி எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கிறது சொல்லுங்க.
மோகன், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பீகார் தேர்தலை மையமாக வைத்துத்தான் பல வியூகங்களை அரசியல் கட்சிகள் முன்னெடுக்க இருக்கிறார்கள். குறிப்பாக அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கிறது. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறுகின்ற பட்சத்தில் அதற்கான தொகுதியானது தமிழ்நாட்டிற்குள் நிர்ணயிக்கப்படுகின்றக்கான வாய்ப்புகள் என்பது ஏற்படும் என்பது கணிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது மிகப்பெரிய சரிவை காங்கிரஸ் கட்சி தனிப்பட்ட ரீதியில் காங்கிரஸ் கட்சி பீகாரில் சந்தித்திருக்கிறது. அவர்கள் போட்டியிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெறும் ஐந்து இடங்களில் மட்டுமே அவர்கள் முன்னிலையில் இருக்கின்ற பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய இருப்பும் என்பதும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை என்பதும் தமிழ்நாட்டில் அதிக இடங்களை திமுக கூட்டணியிடமிருந்து பெற முடியுமா என்கிற ஒரு அழுத்தமான கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் டபுள் டிஜிட் தொகுதிகள் என்கிற ஒரு நிலையில்தான் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் பேசுகிறார்கள். இடதுசாரிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் கூட டபுள் டிஜிட் தொகுதிகள் வேண்டும் என்கிற கோஷத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சி பீகாரில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கின்ற பட்சத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை என்கிற ஒரு கோஷத்தை முன்வைத்து காங்கிரஸ் கட்சியை விட கூடுதலான இடங்கள் எங்களுக்கு வேண்டும் என்கிற ஒரு கருத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவனோ அல்லது மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோவோ இடதுசாரிகள் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களோ முன்வைத்தால் அது காங்கிரஸ் கட்சிக்கு நெருக்கடியை உருவாக்கி இருக்கும். கடந்த சில மாதங்களாகவே தாவேகாவினுடைய வருகைக்கு பிறகு கூட்டணி ஆட்சி என்கிற ஒரு கருத்தை காங்கிரஸ் கட்சி பிரதானமாக பேசிக் கொண்டிருக்கிறது. அப்படி பேசுகின்ற பட்சத்தில் அவர்கள் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு குறைவான தொகுதிகளை கொடுக்கின்ற பட்சத்தில் அவர்கள் என்ன முடிவை எடுப்பார்கள் என்கிற ஒரு நிலையும் இதனுடைய பின்னம்சமாக பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் பீகாரினுடைய தேர்தல் களம் என்பது இரண்டு புள்ளிகளை அழுத்தமாக இந்தியாவினுடைய தேர்தலுக்குள் முன்வைத்திருக்கின்றார்கள். அது வளர்ச்சியா நலத்திட்ட உதவிகளா என்கிறதான் முக்கியமானத முக்கியமான ஒரு அம்சமாக பார்க்கப்பட இருக்கிறது. தற்பொழுது நம்முடைய இணைப்பில் பாஜகவினுடைய முக்கிய தலைவர் வேலூர் இப்ராஹிம் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வேலூர் இப்ராஹிம், சொல்லி அடித்ததை போன்று பீகாரில் வெற்றியை நோக்கி என்டிஏ கூட்டணி பயணித்துக் கொண்டிருக்கிறது. பீகாரினுடைய மக்கள் சொல்லி இருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய வளர்ச்சி மிகு பாரதம், விக்ஷித் பாரத் என்கிற அந்த அற்புதமான முன்னேற்ற பாதையில் பீகார் மக்கள் தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
மிகச்சிறந்த ஒரு இரட்டை இன்ஜின் சர்க்கார், மத்தியிலும் மாநிலத்திலும் புரிதலோடு இருக்கக்கூடிய இரு அரசுகள் இருக்குமேயானால் அந்த மாநிலம் எவ்வாறு வளர்ச்சி அடையும் என்பதை பீகார் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கடந்த காலத்துல காங்கிரஸ் லாலு பிரசாத் யாதவ் போன்றவர்கள் ஆட்சி செய்யும் பொழுதெல்லாம் அங்க சாலைகள் கிடையாது, அங்கு மேம்பாலங்கள் கிடையாது. அதே போன்று குடிநீரிலிருந்து வாழ்விடங்கள் வரைக்கும் மக்கள் வந்து பாரதத்திலே ஒரு கடைசி மாநிலமாக கல்வி வரைக்கும் பின்னடைந்த ஒரு மாநிலம். அந்த நிலை இன்னைக்கு மாறி கடந்த பதினோரு ஆண்டு கால பாரத பிரதமருடைய நல்லாட்சியில குறிப்பா பீகார் மக்களை முன்னேற்றத்திற்கு கொண்டு வரணும் என்று நினைத்ததுல இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மீண்டும் மீண்டும் அங்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுகிறது. கடந்த முறையை விட இந்த முறை பிரம்மாண்டமாக நூத்தி தொண்ணூறு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த பீகாருடைய சட்டமன்றத்தை அலங்கரிக்க போகிறது என்பது ஒரு அற்புதமான ஒரு செயல். இதுல குறிப்பா ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஒன்று, காங்கிரஸ் எப்பொழுதுமே சிறுபான்மை வாக்கு வங்கிகளையும் அதே போன்று சாதிய ரீதியாக பிரிக்கக்கூடிய ஒரு வாக்கு, இந்த ரெண்டை தான் அவர்கள் கவனம் எடுப்பாங்க. இது கடந்த ஹரியானா தேர்தலிலும் நடந்துச்சு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இந்த பீகார் தேர்தல்லையுமே நம்ம பார்க்கிறோம். ஆனா அடிப்படையில பீகார் மாநிலத்தில் சீமாஞ்சல் பகுதின்னு சொல்ற ஏறக்குறைய நான்கு மாவட்டங்கள் உள்ளடக்கிய சிறுபான்மை மக்கள் நாற்பது சதவீதத்திலிருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் இருக்கிற பகுதி. அந்த பகுதியில தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றி இருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணின்னு இங்க இருக்கிற திமுக தலைவர் அங்க போய் பீகார்ல பேசினாரு. ஆனா திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருந்து அங்க இருக்கிற ஆர்ஜேடியுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் வரைக்கும் சிறுபான்மை மக்கள் பதிலடி கொடுத்திருக்காங்க. காலம் காலமா எங்களை மதவாதிகளாக வெறும் மதரசா கல்வியை மட்டுமே பயிலக்கூடியவர்களாக ஆக்கியிருந்த நிலையை மாற்றி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சிறுபான்மை மக்கள் வளர்ச்சியின் பாதையில் வரணும், குறிப்பா ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர்கல்வி படிக்கணும் என்கிற ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வந்ததுனால குறிப்பா சீமாஞ்சல் பகுதியில் உள்ள ஏழை இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் பாரத பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துல அவர்களுக்கு இன்றைக்கு வீடு இருக்கிறது, மின்சாரம் இருக்கிறது, நல்ல சாலை இருக்கிறது, அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் படிக்கிறாங்க, சொந்த தொழிலை செய்யக்கூடிய ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. அதனால சிறுபான்மை மக்களும் இன்றைக்கு பெரிய அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் வாக்களித்திருக்கிறார்கள். இதெல்லாம் இங்க இருக்கிற தமிழகத்தின் சிறுபான்மை மக்கள் உணரணும். இவர்கள் திரும்ப திரும்ப பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலினிலிருந்து திருமாவளவன் வரைக்கும் சொல்ற இந்த பொய்களை இனி இஸ்லாமிய மக்கள், அறிவுடைய மக்கள் நம்ப மாட்டாங்க. வளர்ச்சி தான் தேவை என்றால் பீகாரை போன்ற சிறுபான்மை மக்கள் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்தார்களோ அப்படி தமிழகத்திலும் வாக்களிப்பாங்க. வளர்ச்சி தேவையில்லை, மதவாதம் தான் தேவை என்று முன்னேற்றத்தின் பால் தங்களுடைய சந்ததிகளை கொண்டு போக கூடாதுன்னு இங்குள்ள இஸ்லாமியர்கள் நினைப்பார்களேயானால், இஸ்லாமிய தலைவர்கள் நினைப்பார்களேயானால் அதே பாஜக பூச்சாண்டி அவர்கள் காட்டலாம். அதனால சிறுபான்மை மக்கள் பின்னடைவைத்தான் சந்திப்பாங்க என்ற ஒரு உண்மை நிலையை இஸ்லாமிய மக்களும் கிறிஸ்தவ மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இரண்டாவது முக்கியமான விஷயம், வாக்கு சதவிகிதமா இருக்கட்டும், வெற்றி பெறக்கூடிய இடமா இருக்கட்டும், இரண்டுமே முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் என்ற இடத்துக்கு வந்த உடனேயே எல்லா காங்கிரஸ், ஆர்ஜேடி போன்ற எதிர்கட்சிகள் எல்லாம் என்ன சொன்னாங்க, வாக்கு திருட்டுன்னு சொன்னாங்க. அறுபத்தி லட்சம் வாக்குகளை மொத்தமா இல்லாமல் ஆக்கிவிட்டார்னு சொன்னாங்க. இந்த பொய் பிரச்சாரம் எல்லாம் வந்து அங்க எடுபடவே இல்லை. ஏன்னா எந்த இடத்திலும் வாக்குக்காக மக்கள் எங்களுக்கு போயிருச்சு, வாக்கு போயிருச்சு, எங்களை பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு புகார் கொடுக்கல. தேர்தல் ஆணையத்தில் இவ்வளவு வாய்களையே பேசாகிய ராகுல் காந்தி அவர்களோ அல்லது அந்த மாநிலத்தில் இருக்கிற தேஜஸ்வி யாதவ் அவர்களோ போய் தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, தோல்வி முகத்தை கண்ட உடனேயே காங்கிரசுடைய பொதுச் செயலாளர்கள் இருந்து எல்லா கட்சி தலைவர்கள், குறிப்பா இங்க இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள், திமுகவினர் கூட இது வாக்கு திருட்டு என்ற வழக்கமான பல்லவியை பாடுறாங்க. தோற்பவர்கள் எதை வேண்டுமானாலும் பேசிக் கொண்டிருக்கட்டும். பாரதிய ஜனதா கட்சி வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில தமிழகம் முழுக்க இணைப்புகளை எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான அனைத்து மக்களிடத்திலும் சகோதர சகோதரிடத்திலும் கொடுத்து ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இதை நாங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். அற்புதமான இந்த சூழல் எங்களுக்கு மகிழ்ச்சியை தருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்திலும் இதே போன்ற ஒரு மாபெரும் வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்து வெற்றி பெறும். ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில தமிழகத்துல மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் பெரும்பான்மையாக நூத்தி எண்பது சட்டமன்ற உறுப்பினர்களோடு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் அலங்கரிக்கும்.
இப்ராஹிம், வேலூர் இப்ராஹிம், ஒரு கேள்வி. இதுல முக்கியமாக இந்த பீகார் தேர்தல் களம் என்பது ஒரு விஷயத்தை பிரதானப்படுத்தி அழுத்தமாக சொல்லியிருக்குன்னு சொல்றாங்க. ஒடிசாவில் இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளத்தோடு நீங்கள் கூட்டணி அமைத்து அங்கு ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறீர்கள். இப்பொழுது பீகார்ல பார்க்கிறப்போ பாஜக எண்பத்தி எட்டு இடங்கள், ஜேடியு எழுபத்தி ஒன்பது இடங்கள். பிஜு ஜனதா தளத்துக்கு ஏற்பட்ட அந்த நிலைதான் பீகாரில் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு ஏற்படும், நிதிஷ்குமாருக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு பார்வையை அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க இல்லையா? நாளை தமிழ்நாட்டிற்குள் அதிமுகவுக்கும் அதே சூழல் உருவாகுன்ற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோடு கூட்டணியாக இருந்தாலும் அந்த கூட்டணியை கூட்டணியை அழிக்க நினைப்பதில்லை, அவர்களும் சேர்ந்து வளர்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு சென்ற முறை நாற்பத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த இதே ஐயா நிதிஷ்குமார் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சராக பாரதிய ஜனதா கட்சி ஆதரவளித்தது. இன்றைக்கு அவர் நாற்பத்தஞ்சுல இருந்து இருபத்தஞ்சுக்கு போகல, எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை வெல்லக்கூடிய இடத்திற்கு அவர் முன்னேறி இருக்கிறார் என்றால் அது எப்படி பாஜக கூட்டணியை சேர்ந்த பின்னடைவை சந்திப்பாங்க? அந்த வாதமே பொய் என்பதை பீகார் தேர்தல் நிரூபித்திருக்கிறது. இன்றைக்கு இரண்டு மடங்கு பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகமாக பெற்றிருக்கிறார் மரியாதைக்குரிய மாண்புமிகு பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள். அப்ப பாஜகவோடு இருப்பது பலனை தருமே தவிர யாருக்கும் பலவீனத்தை ஏற்படுத்தாது. ஆனால் காங்கிரஸில் இருந்தால் சென்ற முறை எழுபத்தைந்து இடத்தை பெற்ற ஆர்ஜேடி தேஜஸ்வி அவர்கள் இன்றைக்கு தான் முதல்வர் வேட்பாளர், அவர் அவர் தொகுதியில வெற்றி பெறுவதற்கே போராடி கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய சரிவு, முப்பத்தி ஐந்து நாற்பது தொகுதிகளை இழந்திருக்கிறார். இதுதான் வந்து இவர்களுடைய நிலைமை. அதனால காங்கிரஸோடு சேரக்கூடியவர்களுக்கு அழிவும் அசிங்கமும் ஏற்படும் என்பதை பீகார் தேர்தலில் ஆர்ஜேடி பட்ட அந்த துன்பத்தின் மூலம் உணர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழகத்திலையும் திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் காங்கிரஸோட ஒன்றுபட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ராகுல் காந்தி ரொம்ப நெருக்கம் சொல்றாரு. ஆனா திமுக தோல்விக்கு பிறகு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸுக்கு நாங்க அதிக சீட்டு கொடுத்தோம், அதனால தோத்து போயிட்டோம் வழக்கமான பல்லவிய ஐயா ஸ்டாலின் அவர்களும் பாடுவார்.
நன்றி. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி வேலூர் இப்ராஹிம். மோகன், பீகார் தேர்தல் களம் என்பது பிரதானமான பல கேள்விகளை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறது. வெறும் நான்கு இடங்களில் மட்டுமே காங்கிரஸ் கட்சி முன்னிலையில் இருக்கிறது. ஆனால் அதற்கு நேர் எதிராக இடதுசாரி இயக்கமாக இருக்கக்கூடிய சிபிஐ எம்எல் எம்எல் லிபரேஷன் கட்சி என்பது ஏழு இடங்களில் முன்னிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த வெற்றியையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. பீகாருடைய தேர்தல் களம் தமிழ்நாட்டிற்கு பல செய்திகளை சொல்ல இருக்கிறது. கூட்டணி மாற்றத்தை ஏற்படுத்துமா, காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட இருக்கின்றன என்கிற பல விஷயங்களுக்கான விதையை வித்தை இந்த பீகாருடைய தேர்தல் களம் அளித்திருக்கிறது. இது சம்பந்தமான பல்வேறு செய்திகளை தொடர்ந்து வழங்குங்கள் மோகன்.
தேர்தல் முன்னிலை நிலவரங்கள் தொடர்பான துல்லியமான நிலவரங்களையும் அரசியல் தலைவர்களின் கருத்துக்கள், பத்திரிகையாளர்களின் தகவல்களையும் ஒருங்கிணைத்து வழங்கியதற்காக நன்றி மரியரீகன். குறிப்பாக பீகார் மாநில தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருப்பதை துல்லியமாக நமது நியூஸ் செவன் தமிழ் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு நேரலையில் நாம் இதை பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக இறுதி முடிவு வரை துல்லியமான விவரங்களை பார்க்க, முடிவுகளை பார்க்க இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.